ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimanan Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
12வது பாட்டு. அமுதுததி விடமுமிழும் செங்க திங்கள் பகவினொளிர் வெளிரே குஞ்ச குஞ்சி தலையுடையவர் அளவ தண்ட தண்ட சமனோலை. அமுதுததி
அமுதுததி விடமுமிழும் செங்க திங்க பகவினொளி வெளி வெளி துஞ்ச குஞ்சி தலையுமுடையவன் அரவ கண்ட கண்ட சமனோலை.
அது வருகும் அளவில் உயிரங்கி டிங்கு பறைத்து மில்லை திமிர மிகு தம்பட்டம் பற்கரைய உறவினரலர உந்தி சந்தி தெருவூடே.
அது வருகும் அளவில் உயிரங்கி திங்கு பறை திமிலை திமிதமிகுதம்பட்டும் பக்கரைய உறவினரலரவுந்தி தந்தி தெருவோடே.
எமது பொருள் என்னும் அருளையின்றி குன்றி பிளவளவு தினையளவு பங்கீட்டுங்கை கிளையும் முதுவசை தவிர இன்றை கன்றை என்ன நாடாது.
எமது எனும் அருளையின்றி ஒன்றே பிடவளவு வினையளவு பங்கீட்டுள்ளை இடையும் முது வசை தவிர இன்றை கங்கை என நாடாது.
இடுக கடிதெனும் உணர்வு பொன்றி கொண்டு தெனகலும் நெறி கருதி நெஞ்சதஞ்சி பகிராதோ. ஓ
இடுக கடிதனும் உணவு பொன்றி கொண்டி என அகலும் நெறி கருதி நெஞ்ச தங்கி பகிராதோ. முருகா குமுத பதி மகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரி கொடு தொங்க பங்கு கொடியாட குல தடினி அசைய இசை பொங்க பொங்க கடலதிரடு குட குட எங்க எங்க தொகு குகு தொகு குகு தொங்க தொங்க தொகு தீரோ நிமிதமென முற ஒலி முழங்க செங்கை தமருகமதி சதியொடம்ப கிம்ப விரமுதவு பரத குரு வந்திக்கும் சத்குருநாத. திரளும் மணி தரளம் உயர்தெங்கில் தங்கி பொருள எரி திரை மகர சங்க துங்க திமிர ஜலநிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே.
முருகாயமது பொருள் எனும் அருளையின்றே குன்றே இளவளவு வினையளவு பங்கீட்டுந்தை இளையமுது வசை தவிர இன்றை கன்றை என நாடா. இடுக கடிதனும் உணர்வு பொன்னி கொண்டி எனகலும் நெறி கருதி நெஞ்ச தங்கி பகிராதோ கந்த பெருமாளே.
விளக்க உரை. அமுதமாகிய திருப்பாற்கடலில் தோன்றிய நஞ்சை கக்கும் சிவந்த கண்களையும் சந்திரனுடைய பிளவு போல் ஒளி விடுகின்ற வெண்மையான பற்களையும் சுருளும் தன்மையுடைய மயிர் குடும்பியோடு கூடிய தலையும் கொண்டவன், பேரொளியும் தண்டாயுதமும் கொடுங்கோபமும் கொண்டவனுமாக யமனுடைய ஓலையானது வரும்பொழுது உயிர் யமனுக்கும் இவ்வூரருக்கும் இடையே ஊசலாட பறையும் மற்ற முரசு வகைகளும் பேரொளி மிக்க தம்பட்டம் முதலிய பல வாத்தியங்களும் ஒலிக்கவும் சுற்றத்தார் கதறி அழ கொண்டு போகும் சந்தி தெரு வழியே எம்முடைய பொருள் என்னும் பற்று மயக்கம் இல்லாமல் குன்றி மலையில் பாதியிலும் தினை அளவு கூட பங்கிட்டு தந்து உண்ண வேண்டிய அறவழியில் நின்று இழைத்தும் லோபி என்ற பெரும் பழி நீங்க இன்றைக்கு ஆகட்டும் நாளைக்கு ஆகட்டும் என்று எண்ணாமல் தர்மம் இப்போதே செய்வதாக என்று உணர்வை அழிந்து போக உடலை இழுத்து கொண்டு டுடுடு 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 டுண்டுடு என்று கோட்டின் ஒலி கேற்ப போகின்ற மார்க்கத்தை நினைத்து மனதில் பயம் கொண்டு ஏழைகளுக்கு என் வருவாயில் பங்கிட்டு தர்மம் புரிய மாட்டேனா?
ஆம்பில் மலரும் நாயகனும் சந்திரை பிறை அமிர்ந்த கிரணங்களும் மிகவும் மிகவும் சிந்தவும் திருவடி சிலம்பு வேத மொழிகளின் மிக இனிமையாக கொஞ்சி ஒலிக்கவும் வளைவுடைய சடை நடனத்துக்கு ஏற்ப சுழன்று தொங்கவும் பக்கத்தில் உள்ள கொடி போன்ற பார்வதி தேவி ஆடவும் சிறந்த கங்கை ஆறு அசைந்தாடவும் இசை ஒலி மிகுதியாய் பொங்கவும் பாதத்தில் தவிர கண்டாமணிகள் அதிர்ந்து ஒலிக்கவும் இதே தாள ஒலியில் டெகுடெகு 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 என்று மேல வாத்தியங்கள் முழங்கவும் சிவந்த கையில் உள்ள உடுக்கையானது அதிரும் தாளத்துடன் அடியார்களுக்கு இன்ப நிலை உதவுகின்ற பரதநாட்டியத்துக்கு ஆசிரியரான சிவபெருமான் வணங்கும் சத்குருநாதனே, உன் எழுச்சி திரளும் மணியும் முத்தும் உயர்ந்த தென்னை மரங்களும் தாங்கும் புரளும்படி அவற்றை அள்ளி வீசுகின்ற அலை கடல்களையும் மகர மீன்களையும் சங்குகளையும் உடைய பரிசுத்தமான கடல் நீர் அணைத்துள்ள கரையை உடைய எங்கள் எல்லோரையும் காத்து ரட்சிக்கும் செந்தில் ஆண்டவரே வணக்கம். கந்த பெருமானே வணக்கம். சண்முகநாதரே வணக்கம். பழனி ஆண்டவரே வணக்கம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.